இன்று நம்மை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு உண்மை உள்ளது. இந்தியா ஒரு நாட்டில் பிறந்தோம் என்பதல்ல. ஒரு சிந்தனையில் பிறந்தோம். ஒரு மதிப்பில் பிறந்தோம். ஒரு பெருமையில் பிறந்தோம். அந்த மதிப்பை, அந்த பெருமையை ஒரே பதிவில் நமக்கு அளித்தது இந்திய அரசியலமைப்பின் பிரகடனம். நாம் இந்திய மக்கள் இந்தியாவை ஒரு முழுமையான ஜனநாயக, சுயாட்சி, மதச்சார்பற்ற, சமூக நீதி குடியரசாக ஆக்குவதற்காக நீதி, சுதந்திரம், சமத்துவம் என்ற இலக்குகளை எல்லா மக்களுக்கும் உறுதி செய்யவும், சகோதரத்துவத்தை வளர்த்து தேசிய ஒருமைப்பாடு மற்றும் ஒற்றுமையை பாதுகாக்கவும் இந்த அரசியலமைப்பை உருவாக்கி நாம் நமக்கே வழங்கிக் கொள்கிறோம். நாம் இந்திய மக்கள் நாடு என்ன முடிவு செய்தது என்று இல்லை, மக்கள் என்ன முடிவு செய்தார்கள் என்பதை அது சொல்கிறது. இது ஒரு ஆவணம் அல்ல, நம்முடைய சத்தியம். சமூக நீதி, இந்த மண்ணில் எவரும் அநீதி அனுபவிக்க கூடாது. அது ஏழையா இருந்தாலும் சாதாரண இருந்தாலும் ஒவ்வொருவரும் உயர முடியும் என்ற நம்பிக்கை. சுதந்திரம், நிர்பந்தமின்றி சிந்திக்க, தைரியமாக பேச, மனசுக்குள் பயம் இல்லாமல் வாழ நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசு. சமத்துவம், எந்த வர்க்கம், எந்த சாதி, எந்த மதம், எந்த மொழி என்றாலும் எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் சமம். சகோதரத்துவம், நாடு எல்லைகளால் பிரிக்கப்படலாம், ஆனால் இதயத்தில் நாம் ஒன்றே. இந்தியர் என்ற ஒரே பெயரில் நாம் இணைந்தவர்கள். இந்த பிரகடனம் ஒரு சட்டம் இல்லை, ஒரு கனவு. நம் முன்னோர்கள் காத்து உருவாக்கிய கனவு. அது நம்மை கேட்டுக் கொண்டிருக்கும்: நீதி காப்பாயா? சுதந்திரத்தை மதிப்பாயா? சமத்துவத்தை பாதுகாப்பாயா? சகோதரத்துவத்தை வளர்ப்பாயா? இந்தியராக இருப்பது ஒரு ஆசீர்வாதம். இந்தியராக வாழ்வது ஒரு பொறுப்பு. ஆனால் இந்தியராக எழுவது, இந்தியன் ஆகஸ்ட் இருப்பது ஒரே மதத்தின் உரிமை இல்லை, ஒரே மொழியின் உரிமை இல்லை, ஒரே சமூகத்தின் உரிமை இல்லை. இது 140 கோடி மக்களின் உரிமை. ஒவ்வொரு இதயத்திலும் துடிக்கும் பெருமை. இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர், சீக்கியர், புத்தம், ஜைனம் அல்லது எந்த மதத்தையும் சேர்ந்தவராக இருந்தாலும் இந்த அரசியலமைப்பு ஒவ்வொருவரையும் சமமான இந்தியர்களாக கருதுகிறது. ஒற்றுமை நம் வலிமை. பல்வேறு மதங்கள் நம் அழகு. இந்தியா நம் குடும்பம். அதனால்தான் இந்தியராக இருப்பது ஒரு அடையாளம் அல்ல, ஒரு பொறுப்பு. ஜெய்ஹிந்த்.